என்ன ஒரே வேலை, நல்ல வேலை வீடு துடைச்சாச்சு, யானம் கழுவியாச்சு, கொஞ்ச நேரம் உக்காரலாம்.
எப்பா எப்பா
உனக்கு என்னடா வேலை செய்யணும்? இப்போதான்டா இன்னும் கொஞ்ச நேரம் இருடா, துணி துவைச்சு போடுறேன்.
துணிலாம் துவைக்க தேவையில்ல, நான் பள்ளிக்கூடம் போறேன்பா.
பள்ளிக்கூடம் போய் என்னடா பண்ண போற மவனே?
நானு டாக்டர் ஆகணும்பா.
என்ன டாக்டர் என்ன பண்ண போற? இங்க என் உயிர் எடுக்கிறது இல்லாம ஊர்ல இருக்கிற உயிரெல்லாம் எடுக்க போறியா?
அப்ப நான் படிச்சு இன்ஜினியர் ஆகட்டா?
அதுக்கு ஏன்டா பள்ளிக்கூடம் போக போற? baby கிட்ட சொன்னா போதும், டெய்லியும் கூலியும் கொடுத்துருவான், இன்ஜினியர் ஆகிறதுக்கு வீடு கட்டவே கற்று கொடுத்துருவான். போ, நான் ஃபோன் பண்ணி சொல்றேன், போ. என்ன ஏமாத்த பாக்குறியா? நான் அப்பவே அப்படி எங்க ஊர்ல என்னை தான் புத்திசாலின்னு சொல்லுவாங்க.
கார்த்திகை மாதம் பூமி பூஜை போடணும். பூமி பூஜை போடுறதுக்கு ஆளுங்க வரேனானுங்க, ஒன்றும் ஆளை காணுமே.
baby baby ஒன்னே தான் பார்க்க வந்தேன், கடவுள் மாரி முன்ன வந்த பையனை அனுப்பிச்சிருக்கேன்.
ஆ,
பக்காவான பையன், என் பையன் கற்பூரம் மாரி பத்திக்குவான். அவனை பார்த்து என்ன கொஞ்சம் நல்லா வேலை கற்றுக் கொடு, சீக்கிரமா இன்ஜினியர் ஆயிடணும்.
நீ சொன்ன பிறகு நான் விட்டுருவேன் அவனை? கண்டிப்பாக கற்று தரேன். என் வேலை ஃபுல் வேலையை அப்படியே கற்று தரேன்.
சரி அம்மா, வாய்க்கு வந்தபடி பேசாத, கட்டு வேலை மட்டும் கற்றுக் கொடு. உனக்கு தெரிஞ்ச வேலைலாம் கற்றுக் கொடுத்து என் பிள்ளைய கெடுத்துடாத. உன்னை நம்பி தான் அமுச்சிக்கிறேன், பக்காவான புள்ள. சரிதானா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, வரேன் போ.
சரி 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 பார்த்துக்கிறேன். பாரு, அவன் புள்ளைய வேலைக்கு அமிச்சானா என் பேரை வேலை கெடுக்கிறான்.
ஹலோ. ம்.
வேலைக்கு ஆளை விட்டு வந்தேன், அதுங்க வேலை செய்யுதுங்களோ இல்லையோ தெரில. நம்ம இருந்தால் எகிரி எகிரி ஆடாதுங்க, நம்ம இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா, போய் பார்க்கணும்.
வா சின்ன வெங்காயம் உட்காரு. அம்மா வேலை செஞ்சுட்டு வரைக்கும் இங்கே இருக்கணும் சரியா? போன்லாம் பார்க்க கூடாது. அம்மா போன் பார்த்ததால தான் கல்லு தூக்கி போட வந்துக்கிறேன். நீயாச்சும் உருப்படியா படி.
ஏய் நித்யா, குழந்தை கொஞ்சம் போட மேசு வந்துரும், கல்லு வாங்குடி.
ஆ இருக்கா இருக்கா, போன் வந்துருச்சு. ஆ ஆ சரி சரி. ஆ ஐயோ செங்கல் போட்டுங்க.
அதுக்காண்டி பதட்டப்படுற, அதுக்காண்டி பதட்டப்படுற.
செல்லு மேல செங்கல் போட்டுங்க. ஒன்னாச்சு தெரியலையே. போச்சா, உடஞ்சு போச்சா? வா, நல்ல வேலை ஒன்றும் ஆகல.
ஆ, என்னடா இது எல்லாம் நின்று கிடக்குதுங்க. ஆள் இல்லைன்னா வேலையே செய்யாதுங்க பழுகுது. சே தம்மா நித்யா, என்னம்மா பண்ணிக்கிறீங்க நின்னுங்கன்னு?
ஐயோ செங்கல் நல்லா இருக்குதான்னு பாத்துக்கிற மேஸ்திரி.
எட்டு போடுங்கம்மா சீக்கிரமா.
எடுத்து போடுறதால தான் இவ்வளோ லேட்டு. போடுங்க போடுங்கக்கா போடுங்க.
மப்பு மந்தாரமாக இருக்குது. எப்போ இதெல்லாம் இந்த செவுரு வைக்கணும், இந்த செவுரு வைக்கணும், என்னத்தான் பண்ணுறதுன்னு தெரில.
ஏய் மேஸ்திரி சீக்கிரம் வந்துட்டுக்கிறான் நம்மளுக்கு, வா வா.
ஆமாயா, நாத்துங்க மூஞ்சி முன்னாடியே வந்துட்டுக்கிறானா, விடு நம்மள திட்ட மாட்டான்.
ஏம்மா சீக்கிரம் ஆகட்டுமா வேலை?
மேஸ்திரி
டேய், எந்த நேரத்துக்கு நான் வேலைக்கு வரீங்க? டைம் என்ன ஆகுது தெரியுமா உனக்கு?
டைம் பார்க்க தெரிஞ்சா நான் ஏன் வரேன்?
என்னையே வந்து கலாய்க்கிறியா நீ? மணி என்ன ஆகுது? பத்தாவது. இந்த மாதிரி பத்து மணிக்கு வரா மாதிரி இருந்தால் நாலுலேருந்து வேலைக்கே வராதிங்க. என்ன போய் கலவை போடு போ. வரானுங்க பாரு. என் வாயை பார்க்காதம்மா, வாங்கம்மா. நீ
என்ன மேஸ்திரி என்னைக்கு இல்லாம நீ கோவப்படுற?
என்னத்தம்மா பண்ணுறது? வீட்டில் அவள் டார்ச்சர் தாங்க முடியாதான் இங்கே வரேன். ஏன் பொங்கல் வருது, எல்லாம் போனஸ் கேட்பீங்கல்ல, கைட்டு விடலான்னு பார்த்தா ஒருத்தர் கூட கழற மாதிரி தெரியல.
ஏன் பொங்கல் முடிஞ்சு யாரையும் வேலைக்கு கூப்பிட மாட்டியா?
கூப்பிடுவேன், ஆனால் நான் தான் கம்பெனி பேர் மாற்றிடுவேனே, புது கம்பெனியா. அப்போ நீயும் புது ஆள் தானே?
அப்பா சொன்ன இடம் இந்த இடம் தான். இங்க யாருப்பா baby?
என்னது baby? இங்க இருக்க ஒரே baby நான் தான்.
என்னது நீதான் baby யா? உன்கிட்ட எங்க அப்பா வேலை கத்துக்க சொன்னாரு.
ஏ தம்பி, அது குழந்தை, அது baby ன்னு சொல்லிக்குது. ஆனா பேருக்கு நான் தான் baby.
ஓ, நீங்க தான் baby யா?
ஆமா, நீ யாருடா?
நான் kattaiyan மாவன்.
ஓ, kattaiyan மாவனா? சொன்னா சொன்னா உங்க அப்பன். அதை போயிட்டு டேப் ஏத்துனா போ.
ஆ
மேஸ்திரி மேஸ்திரி.
யோ, நம்ம ரெண்டு பேரும் லேட்டா வந்தோம், எப்படி திட்டினாமா பாரியா? அந்த பணக்காட்சி லேட்டா வந்துக்குதா? நான் நான் வாங்கி கட்டி போது தெரியல.
ஓ, பணக்காட்சி என்னம்மா?
ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
என்ன டைம் ஆச்சு? ஒன்றும் டைம் ஆகலை, நீ கவலையே படாத. இது பாரு, சாயங்காலம் சம்பளம் வாங்குறதுக்கு வந்தால் கூட உனக்கு சம்பளம் கொடுத்து அனுப்பிச்சிருவேன். இப்போ மட்டும் நீ வேலையா செய்ய போற? எங்கன்னா போய் சேர் போட்டு உக்காந்துறியா, இல்லை கல் மேலே உக்காந்துறியா?
திருட்டு மூதேவி உன்ன. அடச்சே.
ஏய், ஏன்டா கல்ல வச்ச?
ஏய், இந்த போட்டோ ஒஞ்சிச்சுடா.
ஏய், திருட்டு மூதேவிங்களே, கல்லை ஏன்டா உடச்சிங்க? ஒரு கல் என்ன விலைன்னு தெரியுமா? இந்த கல்லெல்லாம் ஏ கிரேடு. ஒரு கல்லோட விலை பாஞ்சு ரூபா. இரு, இன்னைக்கு சம்பளத்தில் உங்க ரெண்டு பேருக்கும் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா பிடிக்கிற பாரு. நீங்க ஏன்டா சோகமா வச்சுக்கிறீங்க மூஞ்ச? சோகப்பட வேண்டிய நானு. வாடா, வேலையை பாருங்கடா.
அதான் ஐம்பது ரூபாய் பிடிக்கிறீங்களா?
மேஸ்திரி, டேப் எடுத்துட்டு வந்துட்டேன்.
எவ்வளோ நேரம் டேப் எடுத்து நேரத்துக்கு குடா அப்படி வாடா போடு. இந்தா இந்தடா, இந்த டேப்பை புடிடா. இன்னைக்கு ஃபுல்லாக அளந்துடுறேன்டா இன்னைக்கு. என்னடா அவன் ஆளே காணா? ஏ தக்காளி தக்காளி.
பாஸ், அங்க என்ன பாக்குறீங்க? இங்க பாருங்க, நான் உங்க பின்னாடி இருக்கிறேன்.
எவ்வளோடா வந்தது?
பாஸ், முன்னாடி பாஸ்.
ஏ மூணு அடியா? உன்ன என்ன?
ஓ, உன்னை இன்னைக்கு உயிரோட விட மாட்டேன்டா.
ஐயோ, இவன் மேலையா பட்டுச்சே? டேய், உனக்கு ஐம்பது ரூபா பிடிக்க மாட்டேன்.
ஆ மேஸ்திரி, அப்போ வெளிக்கல வாயா, கல் எடுத்து போடுவோம்.
அப்பா, தலை தப்பிச்சுது, தம்புரம் புண்ணியம். மேஸ்திரி மேஸ்திரி, கோவப்படாதீங்க. படிக்கட்டு கட்டாம இருக்குது, நான் கட்டா?
ஆ, முதல்ல எனக்கு சமாதி கட்டு, அதுக்கப்புறமா படிக்கட்டை கட்டு. அது பாரு, இதெல்லாம் நமக்குன்னு.
மேஸ்திரி, ஃப்ரண்ட்ல வேணா பேக்ல போய் கட்டுறேன்.
என்னடா சொல்ற?
முன்னாடி கட்டினா அவசரமா நினைப்பாங்க. நான் பின்னாடியே கட்டுறேன், நல்லா பெருசா கட்டுவேன். வந்து குழியில இறங்கிடு.
என்னடா சொல்லிட்டு போறான் அவன்?
உன்னை உயிரோட வச்சு கல்லறை கட்ட போறேன்றான், அது கூட தெரியாம இருக்கிறியா? நீ ஏன் ஒரு மேஸ்திரிய?
மேஸ்திரி, உங்க வீட்டு இடத்துல கட்ட சொல்லுங்க, பக்கத்து வீட்டு இடத்துல கட்ட போறாங்க, பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்புறம்.
மேஸ்திரி, வேற ஆளுகளை வச்சு கட்ட போறாங்க. உங்களுக்கு சமாதிக்கிறாங்க தான் வந்து கல் இறக்குவாங்க.
ஏமா, நீ கல் ஏறிக்கிட்டா சமாதி கட்ட முடியுமா? நான் கலவை போட்டு கலந்து குத்தா தான் கல்லறையே கட்ட முடியும் தெரியுமா?
பொங்கலுக்கு போனஸ் கொடுக்கக்கூடாதுன்னு பார்த்தாக்கா மொத்த கூட்டமும் ஒன்று சேர்ந்து நம்மளை போட்டு தள்ள பார்க்குதுங்களே. கண்ட்ரி ஃப்ரூட் இதுங்களை சாயங்காலமாக பார்த்துப்போம்.
Pachakili, நீ கடை கலந்து குத்துட்டா போதுமா? நான் அலுமே கொடுத்தா தான் கட்ட முடியும்.
ஆ, எல்லாம் ஒரு முடிவில் தான் கரா பழுகுதா.
baby baby நீ இல்லைன்னா நான் எப்படி? அவங்க சொல்ற மாதிரி நடந்துட போகுது.
பணக்காட்சி, அவனுங்க சொல்றதெல்லாம் நந்துருமா? என் தங்கமே, நீ என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுங்கிறியா? இதை பாரு மாமா, உனக்காக ஒரு இடம் வச்சுங்கிறேன் தெரியுமா? நான் போனாலும் நீ கவலைப்பட தேவையில்ல.
எனக்கு தெரியும், நீ போயிட்டு பாரு, நான் யாருக்கிட்ட கேட்குது, அதனால தான் இப்போ நான் கேட்டுக்கிறேன்.
பணக்காட்சி, நீ எதை பற்றியும் கவலைப்படாத. நான் இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன், உன்னை ஆட்டில் வச்சுக்கிறேன், போதுமா?
அரைகாணி இடம் வச்சிருப்பேன்னு பார்த்தா நான் ஆட்டில் வச்சுக்கிறேன். என்ன
பையங்களி, நீ எதுக்கு கோவப்படுறேன்னு எனக்கு நல்லா தெரியுது. என் பக்கத்தில் உனக்கு ஒரு இடம் வேணும் தானே? thakali கிட்ட சொன்னா பக்கத்துலேயே உன்னை ஒரு இடம் கட்டிட்டு போறான்.
நான் பூமியில கேட்குற இடம், நீ பூமிக்கு அடியில எல்லாம் இடம் கொடுக்குறேன்ற.
என் குடும்ப குத்து விளக்கு ராமர் இருக்கிற இடம் தான் சீதைக்கு சொந்தம், இந்த baby இருக்கிற இடம் தான் இந்த பணக்காட்சிக்கு சொந்தம். அதை தான் சொல்றேன்.
முனியா, என்னடா நடக்குது இங்க? நம்மள மட்டும் வேலை செய்ய சொல்லிட்டு அது பாடுறா எல்லாம் பேன் பார்த்துக்கின்னு உக்காந்துங்குது.
ஏய், அங்க பாக்குறீங்க, இங்க பாடுறா, என்ன பண்ணி கிடந்துங்க?
அடா பாவி, இங்க ஒரு டைட்டானிக் படமே போதாடா.
Every night in my dreams, I see you, I feel you.
டேய், சொன கட்டு பொம்மை மாதிரி ஆடி கிடந்துங்க, அதுங்க டைட்டானிக்கா.
மேஸ்திரி மேஸ்திரி, நான் இப்போ என்ன பண்ணோம்?
மயிரை புடுங்கணும். ஒரு காதல் ஜோடி இணையும் போது அப்படியே கண்ணு வைக்கிறீங்க.
என்னங்க மேஸ்திரி தப்பா கேட்டோம், இப்படி கோவப்படுறீங்க?
மூணு மாசமா வேலை செய்யறீங்கடா, ஒரு வேலையானா தெரிதா? எதுனா கலவை கலவுக்கு தெரிதா? கட்டு வேலை செய்ய தெரிதா? எதுவுமே தெரில. சாயங்காலம் ஆறு மணி ஆனாக்கா பணத்தை வாங்கி போயிடுது. கட்டிங் போட்டு எனக்கு இருபத்தஞ்சு ரூபா கம்மியாக கொடுத்த, ஐம்பது ரூபா கம்மியாக கொடுத்த, நூறுரூபா கம்மியாக கொடுத்தேன்னு என்ன இது பண்ணுறது?
அவங்க சொல்ற மாதிரி தான் என்ன சொல்லுவீங்களா?
சீச்சி, நீ தப்பா நினைக்காத செல்லம், அவனுங்கெல்லாம் குப்பை, நீ கோபுரம்.
கோயில் வாசல்ல நின்று உண்டை கட்டி வாங்கி துண்டுற நாய் கோயில் கோபுரம் வரைக்கும் பேசுது.
மேஸ்திரி கல்லுல எங்க போட்டாச்சே, வேற எங்க பண்ணா?
அவனுங்க ரெண்டு பேர் தலைமையில போடுங்க. என் காதலுக்கு தடையா நிக்கிறது அவனுங்க தான்.
மேஸ்திரி காதலா? அது எப்பா?
நீ பார்க்கவே இல்லை.
சீச்சி, நான் எங்க பார்த்தேன்? எனக்கு வேலைதான் முக்கியம்.
அப்பா இன்னைக்கு உனக்கு ஐம்பது ரூபா அதிகம். டேய் கேட்டுங்கடா, போய்க்கு தெரிஞ்ச புள்ள இதுதான்.
ஆமா ஆமா, பாய்க்கு தெரிஞ்ச புள்ளிங்க தான். வீட்டுல இருந்து சோத்தை கட்டணும் வந்துட்டு பேனை பார்த்துட்டு சோத்தை துணு போட்டு சம்பளம் வாங்கின்னு போதுங்க. பாய்க்கு தெரிஞ்ச புள்ளிங்க தான். இங்க வேலை பார்க்குறவனு கே கேட்டுனுக்குற.
டேய் என்னடா அங்க முணுமுணுப்ப?
மத்தியானம் சாப்பாட்டுக்கு காசு ஏன் சொல்றான்?
டேய் ஒரே இடத்துல வேலை சொன்னாக்கா நீங்க நெக்கிலா பேசினுக்கிறீங்க. அந்த கட்டையில ஏத்தமா போடுங்கடா.
மேஸ்திரியே, உன்னை புதைக்கிறதுக்கு thakali சமாதி கட்டுறான், எரிக்கிறதுக்கு கட்டை எடுத்து போக சொல்றேன். எதுனா ஒண்ணு சொல்லு, அப்பதானே பண்ண முடியும் நாங்க.
டேய், என்கிட்ட வேலை செஞ்சுட்டு என்கிட்ட பணத்தை வாங்கிக்கின்னு என்னையே நெக்கலா பேசுவீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு சம்பளம் கிடையாதுடா, போங்கடா.
ஏன்டா உங்ககிட்ட வேலை செஞ்சா உங்ககிட்ட தான்டா சம்பளம் வாங்க முடியும், வேற யாருக்கிட்ட தான் வாங்க முடியும்? அட போடா மென்டலு.
டேய், எப்பவுமே மேஸ்திரி என்னடா கூப்பிடுவ, இன்னைக்கு என்னடா டா போட்டு கூப்பிடுற?
சம்பளம் தராத ஆளுக்கு உனக்கு ஏன்டா நான் மரியாதை தந்தா? போடா.
ஏய் நிறுத்திடு, அவங்களுக்கே சம்பளம் கொடுக்கல, நமக்கு எங்க சம்பளம் கொடுக்க போறாங்க?
அது ஏன்டி என்கிட்ட கேக்குற, அவன்கிட்ட கேள.
baby வேலையெல்லாம் முடிஞ்சுது, சம்பளம்.
ஏமா, அவனுங்களுக்கு ஒரு வாட்டி கணக்கு பார்க்கறது, உங்களுக்கு ஒரு வாட்டி கணக்கு பார்க்கறதா? எப்பவுமே இந்த baby திங்கக்கிழமை மட்டும்தான் கணக்கு பார்ப்பான். திங்கக்கிழமை வந்து வாங்கிக்க சம்பளம் போ.
அப்ப திங்காம வேலைக்கு கூப்பிடுறதா? இன்னைக்கு எதுக்கு வேலைக்கு கூப்பிட்டேன்? அக்கா வாங்கக்கா, அவங்ககிட்ட நான் திங்காம வாங்கி தரேன். அவனும் அவன் மூஞ்சி.
எல்லாருக்கும் சொந்தம், எனக்கும் சொல்லி baby.
செல்லம், எல்லாருக்கும் சொன்னதை உனக்கு சொல்ல மாட்டேன், நீயும் அவங்களும் ஒன்றா. இந்த பாரு, இப்போ பூமி பூஜை போடுறேன்னு சொல்லிவிட்டு அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது வண்டியில தான் வச்சுக்கிறேன், உனக்கு எடுத்து தரேன் வா.
என்னக்கா இப்படி ஆயிப்போச்சு?
ஏமா உங்களுக்குன்னா சம்பளம் கொடுத்தானா இருந்தாலும்?
எங்க கொடுத்தான் அந்த விளங்காதுவன்? நல்லா வேலையை வாங்கிட்டு திங்காம தரேன்னு சொல்லிட்டான்.
இப்போ கொடுப்பா பாருங்க, வாங்க ஒளிஞ்சு பாப்போம்.
இல்ல ஐயாயிரம் ரூபாய் இருக்குது, வச்சுக்கோ. இந்த பார், காசு தேவைப்பட்டா மாமா கிட்ட வந்து கேளு. பாய்
பாயா சொல்றேன்.
வாயா சொல்றேன், வாங்க புடிங்க.
புடி புடி புடி. நாம கேட்டா காசு இல்ல.
மாட்டிக்கணுமே, என்ன பண்றது?
மாட்டிக்கணும் இல்லையா, இன்னைக்கு நீ மருகையா தான். நாங்க வேலை செஞ்சுட்டு காசு கேட்டா காசு கொடுக்க மாட்டேன், உங்க ஆளுக்கு மட்டும் நீ காசு கொடுப்பியா? எல்லாரும் கூட்டு போல.
ஐயோ ஐயோ ஐயோ, விடுங்கடா விடுங்கடா விடுங்கடா, திங்காம சம்பளம் தர்றான், விடுங்கடா விடுங்கடா.
ஏய், அவன் போய் அரை மணி நேரம் ஆகுதுடா.
அரை மணி நேரம் வருதா? ஓட்டானா வரேன்.
உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நாங்கள் டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். உங்கள் முழு ஆதரவும் எங்களுக்கு கொடுங்க மக்களே.
நீங்க பண்ற ஒரு ஒரு கமெண்ட்டும் எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.